வீடெல்லாம் எப்படி இருக்குது பார். தொடப்பு தேத்துன்னு வந்து கூட்டு.
என்னது தொடப்பத்துல கூட்டா? எங்க அம்மா உருளைக்கிழங்கு பீச்ல தான் வைப்பாங்க. நீங்க என்ன தொடப்பத்துல எல்லாம் வைப்பீங்களா?
ஐயோ, என்னால மல்லு கட்ட முடியல பாப்பா.
பசிக்குது பாட்டி.
பசிக்குதா? போய் அரைப்படி அரிசி எடுத்துட்டு வா, நான் சமைச்சு தரேன்.
எங்க அப்பா பத்து படி கட்டி வச்சிருக்காரு. இல்ல நான் அரை படி அரிசி எங்க போய் தேடுவேன்?
ஏம்மா, இந்த பட்டணத்தில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு வாய் இருக்குதே.
சரி சரி, நான் ஃபோனில் ஆர்டர் பண்றேன்.
எப்படி அவன் எனக்கு ஆட்ரு போடுறது? என் பேரனே எனக்கு ஆட்ரு போடல, அவன் பெத்த பொண்ணு நீ ஆட்ரு போடுறியா?
ஐயோ பாட்டி, உங்களுக்கு யாரும் ஆர்டர் போடல. ஃபோனில் ஆர்டர் பண்ணா சாப்பாடு வீட்டுக்கே வரும்.
இப்படியெல்லாமா வந்துடுச்சு? பட்டணத்தில் எவ்வளோ சமைக்கிறது இல்லையா?
ம்,
இப்படிதான் ஆட்ரும் பாட்ரும் போட்டு உங்கள் ஆத்தா சமைக்கிறா போல இருக்குது. அதான் என் பேரன் ரொம்ப துரும்பா போயிட்டான்.
ஆமாம் பாட்டி.
அவ வரட்டும், அவளுக்கு இருக்குது.
சரி இருங்க, நான் ஆர்டர் பண்ணுறேன். நீங்களா?
நீயா? இந்த வாட்டியாவது ரேட்டிங் கரெக்டாக போட்டுருமா. போன வாட்டி மாதிரி கம்ப்ளைண்ட் போட்டுறாதம்மா.
அந்த பயம் இருக்கட்டும்.
இல்லைண்ணா
மூக்கில் குத்திட்டு போயிட்டீங்கன்னு இன்ஸ்டாகிராமில் வைரல் பண்ணிடுவேன்.
அம்மா தாயே, நீ ரேட்டிங் கூட போட வேண்டாமா.
என்னாடி இது ஊத்தாப்பத்தை வர வச்சுக்கிற? மத்தியானத்துக்கு ஊத்தாப்பமா சாப்பிடுவ? என்கிட்ட கேட்டா நானே சுட்டு கொடுத்துருக்க மாட்டேன்.
ஐயோ பாட்டி, இது ஊத்தாப்பம் இல்லை பாட்டி, பீஸா.
என்னது சீசாவா?
ஐயோ சீசா இல்லை பாட்டி, பீஸா.
என்னாடி இது சாப்பிட்ற பொருளுக்கெல்லாம் பீ சாவுன்னு பேர் வச்சுக்கிறீங்க? என்ன சாவோ?
நீங்க கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க பாட்டி.
ஐயோ, என்னாடி கர்மம் இது? வரட்டி மாதிரிக்குது.
வரட்டினா?
இந்த சாணியில தட்டுவாங்களே அந்த வரட்டி.
அப்ப நீங்க வரட்டில சாப்பிட்ருக்கீங்களா பாட்டி?
அடி போடி கழுத, என்ன போய் வரட்டி சாப்பிட்டேன்னு கேட்குற?